அணுசக்தி துறை அப்படிங்கிறது ஒரு சாதாரண துறை அல்ல. நம்ம இப்போ தொண்ணூறுகளுக்கு பின்பாக வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய துறைகள் வந்து தனியார் மயமாக்கிட்டு வராங்க. அதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ம்.
ஆனா எல்லாத்தை விட ரொம்ப ஆபத்தானதாக இந்த போக்கை வந்து நம்ம பார்க்க வேண்டும். அணுசக்தி துறை அப்படிங்கிறது, அந்த அணு மின்சாரம் உற்பத்தி முறை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஹசார்டஸான ஒரு ப்ராசஸ். அதுல இருந்து வரக்கூடிய அணு கழிவுகளை நம்ம என்ன செய்ய போறோம்னு இன்னைக்கு வரைக்கும் ஒரு தீர்வு இல்லை. அப்படி இருக்கும்போது இவ்வளவு ஒரு ஆபத்தான ஒரு தொழில்நுட்பத்தை வந்து தனியாரிடம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான பிரச்சனையா வந்து பார்க்கிறோம். ரெண்டாவது, அணுசக்தி துறையை விரிவாக்கம் செய்வதும் ஆபத்தான ஒரு போக்கு. ரெண்டு பிரச்சனையும் நமக்கு வந்து இருக்கு. இதுல வந்து இந்தியா வந்து இப்ப என்ன டார்கெட் வச்சிருக்காங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ளாக நூறு கிகா நூறு கிகாவாட்ஸுக்கான அணுசக்தி துறையை உருவாக்குறது, அணுசக்தியை உருவாக்குவது அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா நூறு கிகாவாட்ஸ் அளவுக்கான ரியாக்டர்ஸை வந்து கொண்டு வர போறாங்க, புதிய புதிய அணு மின் நிலையங்களை கொண்டு வர போறாங்கன்னு அர்த்தம். ஒரு கிகாவாட் அப்படிங்கிறது ஆயிரம் மெகாவாட். கூடங்குளத்துல இருக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா ஒரு ரியாக்டர், அது வந்து ஆயிரம் மெகாவாட். அப்ப அந்த மாதிரி நீங்க வந்து ஒரு பத்து ரியாக்டர் வச்சீங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அப்போ எவ்வளவு ரியாக்டர்ஸ் வந்து கொண்டு வர போறாங்க அப்படின்னு. இப்ப இதுல இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஸ்மால் மாடுலேட்டர் ரியாக்டர், குட்டியான ரியாக்டர்ஸ் தான் கொண்டு வர போறாங்க. அப்ப நூறு மெகாவாட்ஸ்க்கான ரியாக்டர். அப்ப இந்தியாவெங்கும் அணு உலைகளா நிரம்பி கிடக்க போகிறது, அணு கழிவுகளாக நிரம்பி கிடக்க போகிறது. இந்த சட்டம் வந்து முழுமையாக அமலுக்கு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டால் இந்தியா வந்து ஒரு அணு கழிவுகள் இருக்கக்கூடிய காடாக மாறும்.